வாமா வாமா வாமா, இது என்ன சாப்பாடு சேரு என்னத்துக்கு லாய்க்கு? ஆ நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி போட்டு. ஆனா உன் பொண்ணு சமையல் பெருங்காய வாசனை தூக்குது பாரு, என்னைக்கே சாப்பிடலாமான்னு தோணுது.
எல்லாம் அம்மா நான் சொல்லி கொடுத்தது.
யார் நீ?
ஆ என் பெரிய சொம்பெல்லாம் இல்லையா?
எங்க அம்மா எப்பவுமே பெரிய சொம்பு தான். அது அது வரல.
என்ன
இப்போ அது எங்க அம்மா கை கைக்குன்னுக்கிறாங்க. கை கைவினாங்க,
குழந்தை உன்னை யாருங்க கூப்பிடலங்க.
கைவிட்டாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போறாங்க. இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
பீடன்னா
பீடம் என்றால் பட்டசு போட்டு விட்டார்கள். இப்போது இலையை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இலையில் தண்ணி தெளித்து கொண்டு இருக்கிறார்கள். இலையை ஏன் தண்ணி தெளிக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அது பாரம்பரியமா பண்றதுடா அதெல்லாம் வேற ஏன்?
அதெல்லாம் கிடையாது. இலையில ஏன் தண்ணி தெளிக்க என்ன கேளு. இந்த காக்காலாம் பேணு வைக்கும், அது தொடங்கிது தான்.
ஐயோ ஐயோ கடவுளே, நல்லவங்களா திரு திரு சாவறாங்கடி.
அப்போ ஏம்மா நீ சாவல? சரிம்மா. கும்பத்தை கொட்டி விட்டார்கள். கும்பத்தை கொட்டி விட்டு அது ஏதோ மிதந்துங்குது.
கருவேப்பிலடா அது.
ஆ ஆ ஆ கரு வேப்பலை.
என்ன சரிம்மாண்ணா? என்னடி இது? ஐயோயோ பட்டாண்டி நானு.
ஆமாம், ஏதோ ஒன்று விடுமா, அதை விடுமா. ஆமாம், அது என்ன வேப்பலை?
கருவேப்பிலை அது.
கரு வேப்பலை.
ஆமா.
குழந்தை எப்போ பிறக்கும்?
ஆ
குழந்தை எப்போ பிறக்கும்?
ஏன்?
கரு வேப்பலை.
ஐயோ கருவே புள்ளக்குது.
ஆ
என்ன குழம்பு?
சாம்பாருமா.
சாம்பாரா? எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு. ஒரு ஆட்டுக்காரி கோழிக்காரி போட்டா காய்ச்சி இழுச்சு காந்துட்டு போனா. ஆமாம்,
ஐயோ கடவுளே, நான் எப்படி சாப்பிடுறது?
வயலுத்தும் எப்படி சாப்பிடணும்?
ஏ சாம்பாரே பிடிக்காது எனக்கு.
ஆ சரி விடு, எப்படின்னா ஒன்று போட்டு தரல. இப்போ அது எங்கள் அம்மா கலவையை கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது செணரப் போகிறார்கள்.
செனரா
செணர் என்றால் செணர். இப்போது கதுக்க போகிறார்கள்.
எதுக்கா?
கதுக்குனா கதுக்கு. இப்போது வாரி கொட்ட போகிறார்கள்.
ஆ ஆ ஜேசிபி வாரி கொட்ட போறேன்.
கையை ஜேசிபி வாய லாரி.
ஆமா, பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரியாக்கிறாளுங்க.
ஓ அவன் அவன் நல்லா சிரிக்கிறாங்கம்மா.
ஒரு அச்சை அடக்கிறக்காத ஒரு பொம்மை நாட்டிங்களுக்கு என்ன சொல்ற?
மோ அவங்க நல்லா சிரிக்கிறாங்கம்மா. என்ன சொல்கிற?
என்ன அப்படியா எக்காலம் காட்டிக்கின்னு சிரிக்கிறது?
ஆ ஆ அப்படியே சிரிக்கிறது. கம்முன்னு சிரிக்கிறாங்க. அவங்க எதனா சொல்லலாம்.
முக்கியமா இந்த காட்சியை ஆடவர்கள் பார்க்கிறார்கள் இல்லை, பெண்கள் தான் பார்க்கணும்.
மோ மோ வேப்பிலையா?
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு
மோ
நான் இந்த விஷயம் முக்கியமா ஏ எதுக்காக சொல்றேன்னு ஆ என்னடா என்ன பார்க்க சொல்ற?
மா மோ மோ பார்க்க சொல்றேம்மா.
எதுக்கு சொல்?
ஓ
ஏய் டாபரு,
தேவடியா.
முக்கியமா இது எதுக்குன்னா பெண்ணா பிறந்தவங்க எப்படி உட்காந்து சாப்பிடணும்னு பார்த்து கத்துக்குங்க.
ஆ அப்படித்தாம்மா, அப்படித்தான். ஒரு காலை பரப்பிக்கினா உக்காந்து சாப்பிட்டீங்கன்னா வீடு நல்லா விளங்கும்.
அப்பதான் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா.
இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி நான் பக்கத்து வீடு போடுவான். ஓ சாப்பிடுமா, இருக்கிற மகாலட்சுமி சோறு போட முடியல. ஐயோ ஐயோ.
ஏண்டா என்னடி இப்படி வரானே? ஐயோயோ. ஏ
ஒரு ஐயோ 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 மா, உன் வாய் இந்த ஊர் ஏறி மாதிரி இருக்குது.
ம் ம்
ஆ போ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுமா, நல்லா போடு போடு. ஆ குச்சி எடுத்துன்னு வரட்டா? குத்துட்டுக்கா. ஆ ஆமாம், ஓகம் ஓகம். ஆ அது என்ன குத்தா? ஓகம் ஓகம். ஓ இதுதான் சொன்னேன். ஓ ஓகம். மோ மோ என்னாச்சா? ப்ளீஸ் ப்ளீஸ். மோ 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 என்னமாச்சே என்னமாச்சே? மா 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 என்னம்மா என்னம்மா சொ என்னம்மாச்சே என்ன ஆச்சு? ப்ளீஸ் ப்ளீஸ் மா மா மா. ஐயோ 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 ஐயோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ, எங்கம்மா வாந்தி எடுத்துட்டாங்கோ. ஐயா சத்தியமா நான் இல்லைப்பா, நான் இல்லை. நான் சும்மா தான் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உள்ளிட்டு போனேன், நான் இல்லைப்பா. யாரோ ஒருத்தர் டீ எடுத்துன்னு வந்து அவுட்டாம்பா. எங்க அம்மா வாந்தி எடுக்க வச்சு ஆளே காண்பாரு, ஆளே காண்பாரு, வாந்தி எடுக்க வச்சு.
சப்ப பேரு
எங்கு பேனாரோ
அவர், சப்ப பேரு அவருக்கு.
அது பேரு?
ஐயோ சப்ப பேரு.
மோ மெதுவா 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 வாந்தி எடுத்துட்டு உன் வயிற்றுல பேபி ஃபார்ம் ஆகிங்குது.
ஐயோ என்ன பாமா,
ஆமா குழந்தை வளர்ந்துங்குது.
யார் காரணம்? சப்பக்கிறல அவர் பேரு.
சரத்து காரணம், டீ எடுத்துன்னு கொடுத்த சரத்து காரணம்.
ஏதோடா
அது எங்க போனாருன்னு தெரியல.
யார் மொத அவங்க?
அவர் டீ எடுத்துன்னு வந்துருக்காரு. ஆ சரத்து
யார் ஐயா? சதீஷ் காரணமா? இது எப்ப நடந்தது?
நீ தூங்கி நின்ற கல்யோ கல்யாணம் கழிச்சிட்டாரு.
ஆ ஆ
மோ போவாதம்மா, இதுவும் நமக்கு நல்லதுதான்.
எதனால?
நீ என்ன பண்ண, ஒரு நாள் நிற்காத, நேராக கவர்மெண்ட் போயிடு, டோக்கன் போட்டு வாரம் வாரம் செக் பண்ணாரு.
ம்
ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் ஒரு நாள் நிறுத்திடாத, கவர்மெண்ட் நிறைய துட்டு தராங்க, நீ பாட்டு போட்டுக்கினாரு, துட்டு வாங்கி மற்ற வீடு கட்டிடலாம்.
ம் ஆ ஏன் இதெல்லாம் சொல்லிங்கிற?
வாந்தி எடுத்துக்கிறியா?
வாந்தி எடுத்தேன், மாசமாக்கிறதுக்கு வாந்தி எடுத்தேன்.
வேற என்ன?
இந்த சாப்பாட்டை தெருவில் போற தெருநாய் தின்னும்.
தண்ணி துண்ணுந்தியோ.
நான் தெருநாய்.
சாரி.
இந்த எங்க அம்மாவுக்கு கொம்பு தேரு பிடிக்கும்.
அடைக்கலம் என்று நான் இருந்தேன், உன்னை அடைக்கலம் செய்ய துணிந்து விட்டேன். உன்னவனவனோ கணவன் நானோ அண்ணன்.
காட்டி வழியம்மா அன்பாய் பிறந்த சதியம்மா.
என்ன எவ்வளோ எவ்வளோ உன் வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சிருந்தேனா ஏன்னா பாட்டில் எவ்வளோ நான் வருது.
அது பாட்டுல வந்து
அதான் நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏம்மா ராவா குடிச்சான்னா ராவா குடிச்சா வேவிச்சா ஏரியும்.
அந்த வயிறு எரியுது இல்லடா.
வேற என்ன?
இந்த இவளை அடிச்சு பார்த்து திட்டி பார்த்து எனக்கு மசியல.
ஆ அம்மா உன்னு ஆட்ட மாட்டேன்றாமாவா?
ஆ
ஏன்னா உன்ன மாதிரியே இருக்கிற அல்ல இல்லப்பா, அதனால ஆட்ட மாட்டேன்றா. நெட்டு பேசணும் உன்னை அடிச்சுடுவா பழகுது. நான் இருக்கத்தான் பயந்து இந்த முன்னுக்குறா.
அடிப்பா அடிப்பா. ஆ ஏன் என்ன நீ என்ன அவளுக்கு என்ன வேணும்?
இல்லை இல்லைன்னு அடிச்சுடுவா உன்ன.
ஏன் என்ன நீ என்ன அவளுக்கு என்ன?
ஆ சித்தப்பா மாரி அந்த பொண்ணுக்கு நான் சித்தப்பா மாரி.
ஓ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். அவ சித்தின்னு கூப்பிடல, இவன் சித்தப்பா வண்டி. அதான் அந்த ரெட் கலர்
இப்போதான் எல்லாருக்கும் புரியுது.
எப்பா டீலாம் வேணாம்.
நீதானா அந்த குயில்?
டீ அதை புள்ள கொடுத்துருப்பாங்க.
அப்பா சரிம்மா, இன்னைக்கு யார் வர்றது?
ஒன்றும் இல்லை, என்னன்னா அவளை அடிக்கக்கூடாது.
ஆ என்ன?
இதுக்கப்புறம் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கார் வராரு.
ஆமா ஆமா, யார் அண்ணன் வராரா?
நானு
அண்ணி அண்ணெல்லாம் சொல்ல பத்திரமா பார்த்துக்கணும்.
என் கணவர் வந்தா ரெண்டு ஒரு முடிவு நான் பார்க்கல.
ஒன்று ரெண்டு ரெண்டுல ஒன்று பார்த்துலாம்.
அம்மா பேரே மாத்திடுறேன்.
கோயந்தமானு வச்சுறேன்.
ஆஹா
வாமா.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவா தங்கரதம் தாரக பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணி மகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் எனதே அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம்.
பாடும் கலைக்கூடம் கொண்டது எனதே அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடல் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனே என்னை தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், அவனை என்னை உலகம்
இறைவன் இருப்பது நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்ன தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என்
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும்
வணக்கம். நீலவானுக்கு நிலவு சொந்தம், கடல் நீருக்கு அலை சொந்தம், கவியால கவிஞனுக்கு கற்பனை சொந்தம், புவியால மன்னனுக்கு புகழ் சொந்தம். இந்த அரசுக்கு நான் சொந்தம். பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்.
பாட்டுக்கு ஒரு புலவராக பாரதியார், நம் பெருந்தலைவர் கர்ம வீர காமராசர்.
பாட்டுக்கு ஒரு புலவராம் பாரதியாரு, நம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர். பகுத்தறிவை பரவ செய்த பெரியாரு,
பகுத்தறிவை பரவ செய்த பெரியார்.
இந்த பாருக்குள்ளே அவருக்கு இணை ஈடு யார்?
இந்த பாருக்குள்ளே அவருக்கு இணை ஈடு யார்? அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள். அண்ணல் காந்தியடிகளை எண்ணி பாருங்கள்.
நேரு ஆசியாவின் ஜோதி என்று கொண்டாடுங்கள்.
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
புதுமை தந்த புரட்சி கோயில் பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு கண்ணதாசன். புதுமை தந்த புரட்சி கோயில் பாரதிதாசன், தமிழ் புவியளித்த கவியரசு பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள். அவர் மாறிடாதீர்கள்.
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
அவர்
போற்றிவிட்ட பாதை மாறி சென்றிடாதீர்கள்.
பேரறிஞர் அண்ணாவையே மறந்திடாதீர்கள்.
அறிஞர்களை போற்றி பாடுங்கள், அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
கப்பலோட்டிய சிதம்பரத்தை கருதி பாருங்கள், அந்த கொடி பிடித்த குமரனையே நினைத்து பாருங்கள். கப்பலோட்டி சிதம்பரத்தை கருதி பாருங்கள், அந்த கொடி பிடித்த குமரனையே மனதில் பாருங்கள்.
குடிபிடித்த குமரனையே மனதில் எண்ணுங்கள்.
சட்டத்தையே சீர்திருத்த செய்ததாருங்க,
சட்டத்தையே சீர்திருத்த செய்ததாருங்க.
சட்டத்தையே சீர்திருத்த செய்ததாருங்க. அந்த சமுதாய சிற்பி டாக்டர் அம்பேத்கருங்க, அந்த சமுதாய சிற்பி டாக்டர் அம்பேத்கருங்க.
அவர் அறிவுரையை மனதில் எண்ணுங்கள்.
நிலம் காத்து நெறி காத்து மன்னனின் குலம் காத்து வேந்தனாய், புலன் காத்து புகழ் காத்து போற்றின் மக்களை நலம் காக்கும் தலைவனாய் மரபு வழியில் மாண்பு குன்றாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். வாழ்வில் வெளிச்சம் தேவை. அதற்கு வளையாத தொழில் வன்மையான உழைப்பு வேண்டும். அறிவில வெளிச்சம் வேண்டும். ஆன்றோர்கள் அனுபவங்களை பயில வேண்டும். உறவுகளை வெளிச்ச வேண்டும். அன்பை விளக்கி அற வணைக்கும் கரங்களால் மனித மனங்களை மாற்ற வேண்டும். வீரம் உயரப் பெற வேண்டும். அதை வீழ்த்தினால் மரம் மறைய வேண்டும், அறம் தழைக்க வேண்டும். என் மக்கள் என்னை இரவுடைய போற்றவன் யார் அங்கே?
ஐயா எஜமா வணக்கம். எஜமா வணக்கங்க.
வாழ்க வாழ்க. ஏன் காலதாமதம்?
ஐயா நான் தேவசு குத்துட்டு வரேன். ஐயா தேவசு குத்துட்டு வரேன்.
யாருக்குடா?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவு. நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒத்தி தான் வளர்ந்தோம், ஒத்தி தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன். அவன் என்ன பண்ண தெரியுமா?
எப்படிடா?
அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலே குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே ஐயா.
உண்மைதான்.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறான். நான் அரை பால் குடிச்சேனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன். நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோன்னே இந்த ஜனங்கள்லாம் எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிடுறாங்க. வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க. அந்த தெம்புல குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
உன்னுடைய அண்ணன்
ஆமா, அதை இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமாக கூப்பிடுறாங்க.
எப்படிடா?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட ஓலவேலை, அட வாழ்த்திப்பு, அட நதரு, ஃபுட்பாலு.
எங்கடா ஃபுட்பாலு?
ஐயா உங்களை சொல்லலைங்க.
ஐயா அப்படி நீட்டி பேச வேண்டியதானே
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறானே, அரை பால் குடிச்சானே நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு தள்ளிட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்ததுங்க.
உனக்கு பொறாமை.
எங்க அப்பா கைடிக்கு போற பூச்சி மாடு கொஞ்சம் வாங்கி வந்து வச்சிருந்தாரு.
ம்
அதுல ஒரு புடி அள்ளினேன், தண்ணி விட்டு கட்டியா பேஞ்சுக்கினேன். எங்க அம்மா பால் கொடுக்குறாங்களே அவங்க போய் தட்டு வந்து கம்முன்னு படுத்துக்கினேன்.
ம்
ஐயா போய் ஒழிஞ்சு போச்சு. என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க. நான் எழுந்து பார்த்தேன், அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இன்னைக்கு பாலுக்கு பிரச்சனையே கிடையாது சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிக்கிட்டு போய் பார்த்தா எங்க அப்பா சேர்த்து போட்டுக்கிறான்.
பார்த்தா ஏன்டா கோபசத்தா பாவி?
எங்க அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். நான் என்னங்க பண்றது?
ஏன்டா நேரம் கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, அடியேனே மன்னிக்குவோம் ஐயா.
வாழ்க வாழ்க. டேய் காவலன், இந்த மங்களபுரி நாட்டு இளவரசன், என் பெயர் மணிமாறன்.
ஐயா ஆ ஆமாங்க.
அமரபுரி நாட்டு இளவரசி அமராவதி திருமணம் முடித்தேன்.
ஆ ஆ
என்னுடைய சந்தோஷத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆமா.
அவளுக்கு என்ன பெயர் தெரியுமா சூட்டினேன்?
என்னங்க பேரு?
பத்மாவதி பெயர் சூட்டினேன்.
பத்மாவதி.
பத்மாவதி. என்னுடைய மகள் பிறந்து மூன்று மாதம் கழித்து என்னுடைய மனைவி இறந்து விட்டாள்.
அந்த அம்மா பாவம் சேர்த்து விட்டாங்க பாவம்.
என்ன செய்வது?
ஐயா ஆ
குழந்தை எப்படி காப்பாற்றுவது யோசித்தேன். இரண்டாம் நாள் திருமணம் முடித்தேன்.
ஆ
வசந்தருவை நாட்டு இளவரசி வசந்தராவை திருமணம் முடித்தேன்.
ஆமாங்க ஆமாங்க.
நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் குடிமக்கள் ஓடி வந்து முறையிட்டார்கள். என்னவென்று அவர் இட்ட பயிர் அனைத்துமே மிருகம் அழித்து விட்டதாக.
ஆமாங்க.
குடிமக்கள் குறைய போக்க காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ யாருங்க அவரு?
வேட்டையாடி முடிந்தது. வீடு திரும்பும் சமயம் என்னுடைய நண்பன் பார்த்து விட்டான். சிவபுரி நாட்டு இளவரசன் சிவனேசன்.
ஓ ஆ ஆ.
ஆறு நண்பன் பால்ய சிநேகிதன் என்னை பார்த்து அவனுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ ஆ குறையில அமோகமான விருந்து, ஆமாம்.
வீட்டுக்கு அழைத்து சென்று விருந்து சொல்லவா வேண்டும், சிறப்பான விருந்து, விருந்துண்டு மகிழ்ந்து விட்டேன்.
ஆ ஆ அங்கேயே வந்துட்டீங்க.
நல்ல உபசனை. நாலு மாசம் அங்கே தங்கி விட்டேன். என் மனைவி மறந்து விட்டேன், மகளை மறந்து விட்டேன்.
ஆ ஆ ஐயோ அப்படிங்களா?
இன்று வந்து விட்டேன், என்னுடைய மனைவி பார்க்க வேண்டும். புறப்படு.
வாங்க.